எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழக அரசியலிலே நேற்று மூத்த அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சரான senthil balaji அவருக்கு நெருக்கமானவர்கள், அது மட்டும் இல்லாமல் அவர் பொறுப்பு வகிக்கும் மதுவிலக்குத்துறை மற்றும் ஆயத்துறை, அதாவது எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட், அந்த துறை சம்பந்தப்பட்ட பல இடங்களிலே, அதே போல டாஸ்மாக் உடைய தலைமையகம் சென்னையிலே பெரிய அளவிலே அமலாக்கத்துறை வந்து நேற்று முழுவதுமே வந்து ரெய்டுகளை நடத்தி இருக்கிறது. இந்த ரெய்டுகள் வந்து கிட்டத்தட்ட நேற்று காலை 11 மணிக்கு தொடங்கி நேற்று நள்ளிரவு வரை நடந்திருக்கின்றன என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. அமைச்சர் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை அவர் ஒரு பெரிய சட்ட சிக்கலில் ஏற்கனவே இருக்கிறார் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். அவர் இப்பொழுது வந்து ஜாமீனிலே தான் வெளியே இருக்கிறார். அவருடைய வழக்கு விசாரணை இன்னும் முடியவில்லை. அவர் வழக்குக்கு ஒத்துழைக்கவில்லை. ஏற்கனவே வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம், அதாவது வேலைக்கு ஆள் வாங்கி கொடுப்பது என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே வந்து அவர் செய்த ஊழலிலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு விசாரணை நடந்து அதிலே வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு பக்கத்திலே சிறையிலே புழல் சிறை இருந்துவிட்டு ஜாமீனிலே வந்து உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்து வெளியே வந்திருக்கிறார். அந்த ஜாமீனை எதிர்த்து அந்த ஜாமீன் ரத்து செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்திலே வந்து அமலாக்கத்துறை வந்து ஏற்கனவே வாதங்கள் இட்டு வருகிறது. அதான விசாரணை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை வந்து இப்பொழுது வந்து இந்த மாத இறுதியிலே வரக்கூடும் என்று தெரிகிறது. அந்த விசாரணையிலேயே வந்து அவருடைய ஜாமீன் ரத்தாகும் அல்லது அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலை வரும் என்று பலரும் சொல்லியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே வந்து அமைச்சருடைய துறையிலே வந்து ஒரு பெரிய அமலாக்கத்துறையோட ரெய்டு நடந்திருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இதில் சுவாரஸ்யமான இன்னொரு அரசியல் பின்னணியும் பலரும் சொல்லுகிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து மிக மிக காரசாரமாக தாக்கி பேசியிருந்தார் அமைச்சர் senthil balaji. இருவருமே வந்து ஒரே இடத்தை சேர்ந்தவர்கள், கரூரை சேர்ந்தவர்கள் என்பது மட்டுமல்ல, இருவருமே கூட ஒரே ஜாதியைச் சேர்ந்தவர்கள், தூரத்து உறவினர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த சூழ்நிலையிலே வந்து அண்ணாமலையும் செந்தில் பாலாஜியும் வந்து ஒருவருக்கொருவர் தாக்கி பேசிக் கொள்வது என்பது புதிதாக இல்லை. இப்பொழுது வந்து annamalai வந்து மிக மிக காட்டமான விமர்சித்த அமைச்சர் senthil balaji வந்து அதற்கு பதிலடி கொடுத்து annamalai வந்து செருப்பு போடாமல் இருப்பது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை, ஜெயிலுக்கு போறதான் குற்றம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அது விஷயம் இல்லை. இதற்கு முன்னாடி வந்து எப்பொழுதெல்லாம் வந்து senthil balaji அமைச்சர் senthil balaji வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையை கடுமையாக சாடி பேசுகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு சட்ட சிக்கல்கள் வருகிறது என்பதை பல பத்திரிகையாளர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அமலாக்கத்துறை வந்து அந்த ரெய்டு பண்ணி அவரை கைது செய்ய பொழுது, இரவிலே கைது செய்து அவர் வந்து நெஞ்சடைக்கிறது என்று சொல்லி மருத்துவமனையில் கொண்டு சேர்த்த பொழுது கூட அதற்கு முந்தைய வாரம் கூட அண்ணாமலையை மிக மிக கடுமையாக தாக்கி பேசிய பிறகுதான் இந்த மாதிரி அப்போ ஒரு ரெய்டு நடந்தது. அதே போலவே நேற்று முன்தினம் அண்ணாமலையை தாக்கி பேசிய பிறகு இப்பொழுது செந்தில் பாலாஜிக்கு வந்து சட்ட சிக்கல்களை கொடுப்பதற்கு மத்திய அரசு முயற்சிக்கிறது என்று இது ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கை என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே குற்றம் சாட்டுபவர்கள் பலரும் இருக்கிறார்கள்.
தேர்தல் நெருங்கி வரும்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும்போது தமிழகத்தில் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளை, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளை பாஜக எடுக்கிறது என்று திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டி வருகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களிலே, கடந்த ஒரு வாரம் 10 நாட்களாக வந்து தமிழக அரசியல் மிக மிக சூடுபிடித்திருக்கிறது. மத்திய அரசினுடைய பல நடவடிக்கைகளை வந்து முதலமைச்சர் M K Stalin நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் விமர்சித்தபடி இருக்கிறார் என்பது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக வந்து ஹிந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இருப்பது, நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு எதிராக இருப்பது, ஹிந்தி எந்த சூழ்நிலை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பது கிட்டத்தட்ட தினசரி அடிப்படையிலே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதை பற்றி கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையிலே வந்து இப்பொழுது முக்கியமான ஒரு அமைச்சரின் மீது நடவடிக்கைகள் எடுத்திருப்பது வந்து அரசியல் ரீதியான ஒரு நகர்வா, இல்லை வந்து உண்மையிலேயே வந்து அமைச்சருக்கு எதிராக ஊழல் குறித்த ஆதாரங்கள் இருக்கின்றன, அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் வந்து வேறும் புதிய ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ரீதியிலே வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இன்னும் வரும் நாட்களிலே கூட இது சம்பந்தமான சட்ட நகர்வுகளை வந்து அமலாக்கத்துறை மேலும் எடுக்கும் என்று தகவல்கள் வருகின்றன. புதிய வழக்குகள் பதிவு செய்யப்படக்கூடும். அந்த புதிய வழக்கு அடிப்படையிலே கூட புதிய கைதாக, அதாவது ஏற்கனவே வழக்கிலே ஜாமீன் இருப்பதை தவிர புதிய ஒரு வழக்கிலுமே கூட அமைச்சர் senthil balaji கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது சட்ட ரீதியான நகர்வா, இல்லை வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சட்டமன்ற தேர்தல் வரும் வேளையிலே வந்து தேர்தலுக்கு மிக மிக முக்கியமான ஒரு நபர், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் வெற்றிக்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நபர், அதாவது அவருடைய தேர்தல் வெற்றி நாயகன் என்று அந்த கட்சியிலே பலரும் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையிலே வந்து senthil balaji அரசியல் ரீதியாக குறிவைக்கப்படுகிறாரா என்று கேட்பவர்களும் பலருமே உண்டு. பாஜக எதிர்ப்பாளர்களும் கூட இது ஒரு சுவாரஸ்யமான கருத்தை சொல்றாங்க. எப்பொழுது வந்து இங்க வந்து தமிழ்நாட்டிலே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எப்பொழுதெல்லாம் சிக்கல்கள் வருகின்றன, ஆட்சிக்கு எதிரான கருத்து வலிமையாக வருகிறது, மக்கள் பிரச்சனைகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை கையில் எடுத்து பிரச்சனைகளை திசை திருப்புவதற்கு பெரிய அளவில் வந்து பாஜக மத்திய அரசு உதவி வருகிறது என்றும் குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டிலே வந்து நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த மாதிரி ஒரு முக்கியமான நகர்வுகளிலே வந்து அரசியல் ஒரு பின்னணி வந்து உறுதியாக ஓரளவுக்காவது இருக்குங்கிறதான் கலை யதார்த்தம். இந்தியாவில் வந்து எந்த மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநில அரசாகட்டும் இல்லை மத்திய அரசாகட்டும் அவர்கள் கையில் வைத்திருக்கும் துறைகளை வைத்து தங்களுடைய அரசியல் லாபங்கள், அரசியல் கணக்குகளுக்கும் அந்த துறைகளை பயன்படுத்தி நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. senthil balajiயை பொறுத்தவரை அவர் ஜாமீனிலே வெளிவந்திருக்க கூடாது, அதிலேயே வந்து அமலாக்கத்துறை கோட்டை விட்டு வருகிறது. அமலாக்கத்துறை வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒழுங்காக வாதிட்டு இருந்தால் உறுதியாக அமைச்சர் senthil balajiக்கு ஜாமீன் கிடைத்திருக்காது. அதிலிருந்தே வந்து இந்த ஒரு டீல் இருக்கு. அந்த டீலின் அடிப்படையில் தான் திமுகவும் பாஜகவும் பணி செய்து கொண்டிருக்கின்றன என்று இங்குள்ள பிற அரசியல் கட்சிகள் உறுதியாக குற்றம் சாட்டும். ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைக்கவில்லை என்று சொன்னால் உறுதியாக அதிமுகவும் கூட இதை கையில் எடுக்கும். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை அவர்களுக்கு என்ன பிரச்சனைனாக்கா, அந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம், செந்தில் பாலாஜியுடைய டிரான்ஸ்போர்ட் ஸ்கேமே வந்து அதிமுகவுடைய காலத்தில் நடந்தது. அப்பொழுது ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தார். ஆக செந்தில் பாலாஜியுடைய பிரச்சனையை பெரிய அளவில் அதிமுக கையில் எடுத்தால் பழைய ஊழல்கள், அந்த காலத்துல வந்து பிற அமைச்சர்கள் செய்த ஊழல்கள் எல்லாம் வந்து annamalai தூசி தட்டி பேசுவார், அது சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் தகவல்கள் வருகின்றன. ஆனால் உறுதியாக வந்து அமலாக்கத்துறை வந்து ஏதோ திட்டமிட்டு தான் senthil balaji மீது நடவடிக்கை எடுக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. போதிய ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக நேற்று இரவு அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் ஒரு சிலர் ஆஃப் the record சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வந்து அமைச்சர் senthil balaji மீண்டும் கைது செய்யக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்கு அரசியல் ரீதியாக மக்களிடம் வாக்குகள் கேட்கும் ரீதியாக மட்டும் நடவடிக்கை இல்லாமல் இப்படி அதிகார வர்க்கத்தினுடைய ஆதிக்கத்தினுடைய ரீதியாகவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவதை தடுப்பதற்கான முயற்சிகள் தான் இவை என்று ஒரு சில பத்திரிகையாளர்கள், குறிப்பாக திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதான் கலையதார்த்தம். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். புதிய வழக்குகள் ஏதாவது senthil balaji மீது பதியப்படுகின்றனவா? அதே மாதிரி ஏற்கனவே அவர் வந்து ஜாமீனிலே பிணையிலே வெளியே வந்திருக்கும் வழக்கிலே வந்து அந்த பிணை ரத்தாகும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத சொல்லுது. இன்னொன்று வந்து இவர் அமைச்சராக தொடரக்கூடாது என்று கூட ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த வழக்கு வந்து மேலும் சூடு பிடிக்கும். அதாவது ஏற்கனவே வந்து அமைச்சராக இவர் தொடரக்கூடாது என்று வழக்கு போட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது மேலும் பல புதிய ஊழல் குற்றச்சாட்டுகள் அவருடைய துறையின் மீது இருக்கின்றன. அவர் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து ஏராளமான சொத்து சேர்த்திருக்கிறார்கள். அதனால் அவர் வந்து உறுதியாக வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் கூட உச்சநீதிமன்றத்திலே வலுக்கும் என்று சொன்னால் அது சந்தேகம் கிடையாது. அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் senthil balajiக்கு சிக்கல் நிறைந்த ஒரு வருடம் வருகிறது என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். அதை எப்படி அவர் சமாளிக்கப் போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் புழல் சிறையிலே இருந்து ஒரு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு வெளியே வந்தார் பிணையிலே. இப்பொழுது இந்த பிரச்சனைகளால் மீண்டும் அவர் சிறை செல்லக்கூடுமா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.